Hi friends, welcome back to my channel. ஒரே ஒரு கப் பாசிப்பருப்பு இருந்தால் போதும், உடனடியாக ஒரு ஸ்வீட் நம்ம செஞ்சிடலாம். வீட்டுக்கு சடனாக யாராவது கெஸ்ட்டுங்க வந்துட்டாலோ இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுனாலோ இந்த ரெசிபி நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு 2 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்து இந்த நெய் கூட சேர்த்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஃபுல் சிம்மில் வச்சு நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணணும். இது ஃப்ரை பண்ணுறப்போ நமக்கு நல்ல ஒரு வாசம் வரும். இதோடைய கலரும் பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குறப்போ எல்லோ கலரில் இருக்கிறது நம்ம வறுக்க வறுக்க ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அதோடைய கலர் வந்து லைட்டாக கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுக்கணும். ஆனால் நீங்கள் நெய்யில் சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்ல பாசிப்பருப்பை வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துக்கணும். இதை நீங்கள் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்தாதான் நமக்கு நல்ல ஒரு கோல்டன் கலரில் கிடைக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா கருகி போன மாதிரி ஆகிடும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப மைய அரைக்கணுன்றது கிடையாது. ரவைக்கு அடுத்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்படுற நட்ஸை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைன்றப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பருப்பை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பால் பவுடரையும் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரையும் அளந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படுறப்போ இன்ஸ்டண்ட்டாக சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ரெடி பண்ண இந்த பொடியில் 3 கப் அளவுக்கு எனக்கு இந்த மிக்சர் கிடச்சிது. இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது 2 கப் அளவுக்கு இந்த பாசிப்பருப்பு பொடியை ஹல்வா ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியை தான் இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இங்கே எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுக்கிறீங்களோ அதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த 2 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு பொடியை சேர்த்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ அதோடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதே சமயத்தில் நல்ல ஒரு வாசம் வரும். இப்போது நம்ம கொதிக்க வச்சிருக்கிற இந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவுக்கு தண்ணியை மட்டும் சேர்த்து கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற பாதி தண்ணியை அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம்.
இப்போது மிச்சம் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே நல்லா குக் ஆகி வந்துடும். நம்ம எப்பயுமே ஹல்வா ரெசிபி செய்கிறப்போ கைவிடாமல் கிளறிட்டே இருப்போம். பட் இந்த ரெசிபி அப்படி கிடையாது. நம்ம மூடி போட்டால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக குக் ஆகிரும். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு அகெயின் வந்து ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஹல்வாவுடைய கன்சிஸ்டன்சிக்கு அது வந்துடும். கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த ஹல்வா ரெசிபிக்கு நம்ம நெய் கூட பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் நமக்கு தேவைப்படாது. இப்போது நம்மளுடைய டேஸ்டியான ஹல்வா ரெசிபி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஹல்வா ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதை உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற இன்க்ரீடியன்ஸுடைய அளவுகள் மட்டும் சரியான அளவுகள் பயன்படுத்தி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே குயிக்காக நம்ம டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அரை கப் அளவுக்கு பால் பவுடர், 1 கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை, தேவையான அளவுக்கு நட்ஸு சேர்த்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். டோட்டலாக நமக்கு 3 கப் அளவுக்கு கிடைச்சிது. அதில் 2 கப் அளவுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணி இந்த ஹல்வா ரெசிபியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 2 கப் அளவுக்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நம்ம இந்த ஹல்வா ரெசிபியை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
வெறும் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.